அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சேஃபாக நலமாக இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ் நாங்களும் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி கிச்சன் டீப் க்ளீனிங் பண்ணலாமா? க்ளீனிங் அப்படிங்கிறது முடிவே இல்லாத ஒரு ப்ராசஸ் தான். நம்ம ஒரு ஒரு தடவை கை வைக்கும் போதும் ஏதாவது ஒன்று ரெண்டு விஷயம் நமக்கு கற்றுக் கொடுக்குது, நம்மளும் கற்றுக்கிட்டே இருக்கோம். இன்றைக்கி என்னோடய கிச்சன் அப்படியே சுத்தம் பண்ணிக்கிட்டே நான் என்னெல்லாம் தப்பு பண்ணியிருக்கேன், எப்படி அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன் அப்படிங்கிறத சொல்லியிருக்கேன். யாரெல்லாம் க்ளீனிங் வேலையை முடிச்சிட்டிங்க அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் முடிச்சிட்டிங்க அப்படின்னா ரிலாக்ஸாக உட்காந்து பாருங்கள். இல்லைனா ஒருத்தவங்க வேலை பார்க்குறத பார்த்தாலோ அவங்க சொல்கிறத கேட்டால் கூட நமக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் இல்லையா? ஸோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு இந்த வீடியோ மோட்டிவேஷனாக, அதே மாதிரி நான் சொன்ன டிப்ஸு ஐடியா ஏதாவது ஒன்று ரெண்டாவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இந்த வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா மட்டும் ரோஸ் பெட்டல் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். Welcome to Rose Petals. என்னோடய kitchen நான் மாடுலார் ஓப்பன் கிச்சன். ஷெல்ஃப்லாம் அதிகமாக இருக்காது. இந்த ஒரு ஷெல்ஃபு தான் நான் அதிகமாக யூஸ் பண்ணுறது. நான் யூஸ் பண்ணுற கிராசரி, மசாலா ஐட்டம் எல்லாமே இந்த ஒரு ஷெல்ஃபில் தான் வச்சுருப்பேன். கிச்சனில் நமக்கே தெரியும் எங்கே அதிகமாக புழங்குறோம்னு. அந்த இடத்த க்ளீன் பண்ண முதல்ல கை வைக்கணும். ஏன்னா நமக்கு ஸ்டார்டிங்கில் ஸ்ட்ரென்த் அதிகமாக இருக்கும், ஆர்வமும் அதிகமாக இருக்கும். அப்போ அந்த பெரிய இடத்த நிறையா க்ளீன் பண்ணணும்னு இருக்கும் இல்லையா? அதை முடிச்சிட்டோம் அப்படின்னாலே பாதி பாரம் குறைஞ்ச மாதிரி. அதே மாதிரி அடியில் ஒரு ஸ்டிக்கரோ இல்லை ஒரு பேப்பரோ போட்டு வைக்கிறது நல்லது. நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் மேக் ஓவர் பண்ணேன். அப்போ தான் அந்த ஸ்டிக்கர் ஒட்டியிருந்தேன். அதனால் இப்போ ஸ்டிக்கர்லாம் கிழிச்சு ஒட்டலை. அதிலே நல்லா ஒரு ஸ்ப்ரே பண்ணி, ஸ்ப்ரேங்கிறது லிக்யூடு இருக்கு இல்லையா, லிக்யூடில் தண்ணி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதை தான் ஸ்ப்ரே பண்ணி ஃபுல்லாக தொடச்சிட்டேன். பாட்டில் கண்டெய்னர் எல்லாமே நான் ஒரு ஒரு மசாலாவும் ரீஃபில் பண்ணும்போது ஃபுல்லாக க்ளீன் பண்ணி தொடச்சிட்டு அதுக்கப்புறம் தான் கொட்டி வைப்பேன். இப்போ ரமலான் ப்ரிப்ரேஷன் பண்ண பாருங்கள், அப்போ எல்லா டப்பாவையும் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு மறுபடியும் தொடச்சி மேலே ஏற்றிருக்கேன். நான் எப்படி வச்சுருக்கேன்னா, ஷெல்ஃபோட ரைட் சைடில் சேமியா, பருப்பு, ரவை அந்த மாதிரி பொருளை வச்சுட்டு லெஃப்ட் சைடு தான் என்னுடைய ஸ்டவ்வுக்கும் பக்கத்தில் கை நீட்னா எடுக்கிற மாதிரி இருக்கும். அந்த இடத்துல மசாலா ஐட்டம்லாம் வச்சுருக்கேன். முதல்ல அந்த மசாலா கிராசரி ஐட்டம்ஸ் வச்சுருக்கிற பக்கத்தை முடிச்சுட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு பெரிய வேலை அப்படின்னா இந்த பாத்திரம்லாம் அடுக்கி வச்சுருப்போம் இல்லையா, அந்த ஷெல்ஃபை ஃபுல்லாக க்ளீன் பண்ணி மறுபடியும் அடுக்கி வைக்கிறது. அடுக்கி வைக்கிறது அப்படின்னா அதை அப்படியே களைச்சிட்டு மறுபடியும் அடுக்கிறது அப்படின்னு கிடையாது. நம்ம எடுக்கும் போதே நமக்கு தேவையான பொருள்லாம் இடையில என்ன பண்ணியிருப்போம், இது எதுக்காவது இருக்கட்டும் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு வச்சுருப்போம். அது எல்லாத்தையும் எடுத்து தூர வீசிடணும். மறுபடியும் தூக்கி உள்ளே வச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது. டீக்ளட்டர் பண்ணிடணும். டீக்ளட்டர் எப்படி பண்ணேன்னு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி கிச்சனோட லெஃப்ட் சைடில் ட்ராயர் வச்ச மாதிரி இந்த ஒரே ஒரு டேபிள் இருக்கும். இந்த மாதிரி ஏதாவது ட்ராயரோ கபோர்டு இல்லைனா மாடுலார் கிச்சன்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள். அதில் நம்மளோட மைனஸ் என்னென்னா, வெளியில் தெரியவா போகுது, யார் பார்க்க போகிறா அப்படின்னு கைக்கு கிடைக்கிறதெல்லாம் உள்ளே போட்டு அப்படியே மூடி டம்ப் பண்ணி வைக்கிறது. இப்போ இந்த ரெண்டுமே எப்படி அடுக்கி வைக்கிறேன்னு காட்டுறேன். இப்போ இந்த ஷெல்ஃப் இருக்கு இல்லையா, அந்த பக்கம் தான் போயிருந்தேன். இந்த பக்கம் தேவையில்லாமல் நிறைய அடுக்கி வச்சுருந்தேன். இந்த இடம் பூரா பார்த்தீங்கன்னா காய்கறி, இந்த மண் சட்டி, பால் டப்பா, இந்த மூணு தான் இருக்கும் யூஸ் பண்ணுறது. மீதி எல்லாமே யூஸ் பண்ணாதது. ஆனால் அந்த ஷெல்ஃபு பூரா இருக்கும்.
அப்படி யூஸ் பண்ணாதது இந்த பக்கம் என்ன வச்சுருந்தேன்னா பிள்ளைங்களோட பழைய ட்ரெஸ்ஸு நிறையாலாம் ஸ்டோர் பண்ணி வைக்கல. ஒரு சின்ன இந்த பால் டப்பா வரும் ஒரு காட்டன், அந்த காட்டனில் மடித்து மடித்து வச்சுருந்தேன். ஏன்னா யாருக்கும் கொடுக்கவும் முடியல, சரி எதுக்கு தூக்கி போடணும், ஏதாவது தொடச்சிட்டு போடலாம் அப்படின்னு எடுத்து வைக்கிறது தான். அந்த ஏதாவது துடைக்கலான்னு வைக்கிறேன் பாருங்கள், எதுக்குமே யூஸ் பண்ணுறதும் கிடையாது. ஏன்னா கிச்சனுக்குன்னு தனியாக டவல், மைக்ரோ ஃபைபர் கிளாத்லாம் நான் வாங்கி வச்சுருக்கேன், அப்புறம் எதுக்கு எடுத்து வைக்கணும். பிள்ளைங்க போட்ட ட்ரெஸ்ஸை மோஸ்ட்லி கரித்துணிக்குன்னு யூஸ் பண்ண மாட்டேன், அது என்னமோ தோணாது. வேறு ஏதாவது தூசி தட்டை, மிக்சி, கிரைண்டர்லாம் துடைக்கலான்னு வச்சுருப்பேன், யூஸ் பண்ணுறதே இல்லையா, அதனால் போட்டுட்டேன். இந்த மாதிரி டப்பாவில் தான் துணி மடித்து வச்சுருந்தேன். அதை எடுத்து ஃபஸ்ட்டு வெளியில் வச்சுட்டேன். அந்த இடத்துல துணி மட்டும் கிடையாது, துணியை விட மோசமாக ரெண்டு பொருள் சேர்த்து வச்சுருந்தேன். என்னென்னா நிறையா வந்து பார்த்துருப்போம், கிச்சனில் வந்து அஞ்சரை பெட்டியில் மசாலா டப்பாலலாம் வந்து காசை சுருட்டி சுருட்டி சேர்த்து வச்சுருப்பாங்க. நான் என்ன சேர்த்து வச்சுருக்கேன்னா பிளாஸ்டிக் பேக் வரும்ல, கவரு, காய்கறி வாங்கும்போது மளிகை ஜாமான் வாங்கும்போது அந்த கவர் ஏற்கனவே நிறைய இருக்குது வீட்டில். நம்ம ரெண்டு மாதம் வச்சு யூஸ் பண்ணுற அளவுக்கு இருக்குது, எப்படியும் இடையில வாங்கிட்டே தான் இருப்போம். அந்த கவர் எல்லாத்தையும் தூக்கி போடாமல் சுருட்டி சுருட்டி வைக்கிறது. ஏன்னா பிளாஸ்டிக் கொஞ்சம் நாள் ஆனால் அது கொட்ட ஆரம்பிச்சிடும் கவர்லாம். ஸோ அதையுமே சுருட்டி வச்சுருக்கேன். அதே மாதிரி பிளாஸ்டிக் டப்பா எதுக்கு தூக்கி போடணும், ஏதாவது ஃப்ரீசரில் வைக்கலாம், ஃப்ரிட்ஜில் வைக்கலாம் அப்படின்னு சொல்லியே நிறைய பிளாஸ்டிக் டப்பா இந்த பேஸ்கெட் ஃபுல்லாக வச்சுருந்தேன். இப்போ அதுலேருந்து தேவையில்லாதது, மூடி இல்லாதது, அது எல்லாத்தையும் வெளியில் வச்சுட்டு அந்த பேஸ்கெட்டை ஃபஸ்ட்டு கழுவி கவுத்துட்டேன். ஏன்னா இது வெளியில் ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு போயிட்டேன். நம்ம அங்கேயே வச்சுருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், திரும்ப தூக்கி உள்ளே வைக்கலாம், எதுக்காவது யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு வச்சுட்டே இருப்பேன். சரி வேணாம் அப்படின்னு சொல்லி வெளியே ஆக்கிட்டேன். இது எல்லாத்தையும் வெளியில் எடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா அந்த கீ தட்டு பக்கம் பூரா அவ்வளோ ஸ்பேஸ் இருந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ அதுக்கு மேலே இருக்கிற இந்த தட்டு வந்து கொஞ்சம் கிச்சனோட லுக்கு எனக்கு நேராக தெரியும். நான் கிச்சன் உள்ள என்ட்ரி ஆகிறேன் அப்படின்னா இந்த பக்கம் தான் நேராக தெரியும். அதனால் எப்போதுமே கொஞ்சம் அழகான பொருள், ஃபேன்சியான ஐட்டமாக இந்த பக்கம் வச்சுருப்பேன். நம்ம வைக்கிற ஜாமான்லாம் கலைஞ்சு போகாமல் ஒரே மாதிரி எடுக்க வைக்க ஈஸியாக இருக்கணும்னா இந்த மாதிரி ஆர்கனைசர்லாம் யூஸ் பண்ணுறது பெஸ்ட்டு. இந்த ஒரு ஆர்கனைசர் இருக்கிறதுனால இந்த மாதிரி பேன், கிரில் பேனு, தோசைக்கல், அதிகமாக எடுக்காத நான்ஸ்டிக் தோசைக்கல், அது எல்லாத்தையும் இப்படி வைக்கிறதுக்கு வைக்கிறதுக்கு மட்டும் இல்லை, எனக்கு ஒரு ஒரு தடவை எடுக்கிறதுக்கும் மறுபடியும் வைக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த ஆர்கனைசர்லாம் யூஸ் பண்ணுறதுனால கிச்சன் வந்து நீட்டாக இருக்கும். என்ன ஒரு மைனஸ் அப்படின்னா அந்த புடியை வந்து நீட்டி நீட்டிகிட்டு இருக்கா, ஸோ அந்த பக்கம் வந்து வேறு எதுவும் வைக்க முடியல. இல்லாத பக்கத்தில் இந்த மாதிரி கடாய் மட்டும் நான் வச்சுருப்பேன். வைக்கிற ஒரு ஒரு பொருளும் ஸ்பேஸ் விட்டு வைக்கணும், அப்போ தான் எடுக்க வைக்க ஈஸியாக இருக்கும், எப்போதும் கிச்சன் பார்க்க நீட்டாக இருக்கும். இப்போ காட்டுறேன் பாருங்கள், இது வேஸ்ட் ஆஃப் மணி. பிரியாணி தம் போட அம்மா ஒன்று யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க, ரொம்ப வசதியாக இருக்கும். அதை நினச்சி தான் நான் வாங்கினேன். அப்படி வாங்கி இப்போ மண் சட்டி மூடி வைக்கிறதுக்காக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா அடுப்பில் வச்சு ஹீட் பண்ணாலே புகை கிளம்புது, ஒரு மாதிரி கருத்து போகுது. மண் சட்டிக்கு மூடிலாம் தேவையில்லை, சும்மா மனசு ஆறுதலுக்காக போட்டு வச்சுருக்கேன்.
பெருசு பெருசாக இருக்கிற பாத்திரம் கூட ஈஸியாக அடுக்கிடலாம். ஆனால் குட்டி குட்டியாக அந்த டிஃபன் பாக்ஸு, லஞ்சு கேரியரு, வாளிலாம் வச்சுருப்போம் பாருங்கள், அது எல்லாத்தையும் ஒன்றா வைக்கணும், ஒரே இடத்துல வைக்கணும். இந்த மாதிரி டீக்ளட்டர் பண்ணும்போது நம்ம யூஸ் பண்ண பொருள் தேவையில்லாமல் இருந்தால் அதையும் வெளியாக்கிடணும். இப்போ ஏற்கனவே ஸ்டீலில் மரத்துலன்னு ரெண்டு பேலன் கட்டை வச்சுருக்கேன். உடஞ்சி போனதை மறுபடியும் தூக்கி இதில் சொருவி வச்சுருக்கேன். எதுக்கு வைக்கணும்? நான் தான், வேறு யார்? அதே மாதிரி இந்த ஸ்டீல் தட்டு இருக்குது பாருங்கள், அந்த ஜாமான்லாம் வைப்போம் இல்லையா, அது நசுங்கி போச்சு. அதை எதுக்கு தூக்கி உள்ளே வச்சுருக்கேன்? எதுக்காவது யூஸ் பண்ணிக்கலாம், தேவைப்பட்டா எடுத்துக்கலாம். அந்த தேவைப்பட்டா எடுத்துக்கலாம், தேவையே இருக்காது அதுக்கு. ஸோ அது எல்லாத்தையும் வெளியாக்கிட்டு இந்த பேஸ்கெட்டை பூரா நல்லா கழுவி கவுத்து வச்சுட்டேன். எப்போதுமே க்ளீன் பண்ணும்போது நம்ம கைவாக தேவையான பொருள் எல்லாத்தையும் வச்சுருக்கணும். அதாவது முக்கியமான ஆயுதங்கள்லாம் இருக்குது இல்லையா, விளக்கமாறு, ஈர துணி, காஞ்ச துணி, ப்ரஷ்ஷு, லிக்யூடு, அது எல்லாத்தையும் ஒரு ஒரு தடவை எடுக்க அலுப்பு வரக்கூடாது. அந்த மாதிரி கை பக்கத்துலேயே வச்சுருப்பேன். அதே மாதிரி ஒன்று ஒன்று பண்ணி முடிச்சுட்டு இப்போ என்ன பண்ணியிருக்கோம், எவ்வளோ நேரம் ஆயிருக்கு அப்படிங்கிறத ஒரு ரவுண்டு பார்த்துட்டே இருப்பேன். அந்த மாதிரி முடித்ததை பார்க்கும்போதெல்லாம் ஒரு சிரிப்பு தானாக வரும். இந்த தடவை நான் ஃபாலோ பண்ணியிருக்கிறது இந்த மாதிரி ஒரு பெரிய பேஸ்கெட்டில் இதில் பிளாஸ்டிக் பாக்ஸ் வச்சுருந்தேன் இல்லையா, ஹாட் பாக்ஸ் எல்லாத்தையும் அடுக்கி வச்சுட்டேன். ஏன்னா சும்மா வச்சோம் அப்படின்னா அந்த மூடி சரிஞ்சு விழுகுது, இடத்தையே அடைச்ச மாதிரி போகுது. நான் ஹாட் பாக்ஸ் வந்து ரேராக தான் யூஸ் பண்ணுவேன். சமையல் சீக்கிரம் முடிச்சிட்டேன் அப்படின்னா சோறு அள்ளி வைக்கிறதுக்கு எடுத்து வைப்பேன். மற்றபடி லேட்டாக முடிக்கிறோம், சாப்பிட்ற நேரம் கிட்டே இருக்குது அப்படின்னா சும்மாவே வச்சுருவேன். இந்த மாதிரி ஓப்பன் கிச்சனுக்கு நீங்கள் பேஸ்கெட் யூஸ் பண்ணுறது செம்மையாக ஒர்க் ஆகும். நம்ம அதை மட்டும் எடுத்து அப்பப்போ க்ளீன் பண்ணிக்கலாம். ஆனால் உள்ளுக்குள்ளே கலைஞ்சு போயிருந்தால் கூட வெளியில் பார்க்குறதுக்கு நீட்டாகவே தெரியும். அதே மாதிரி நம்ம கிச்சனில் சின்ன சின்ன பொருள் இருக்குது பாருங்கள், அது எல்லாத்தையும் ஒன்றா வைக்கணும். அதுக்கு இந்த பேஸ்கெட் வச்சுருப்பேன். தேடாமல் எடுக்கவும் வசதியாக இருக்கும். கலைஞ்சே போனால் கூட உள்ளேயே இருக்கும். அப்பப்போ இதை மட்டும் எடுத்து க்ளீன் பண்ணிக்குவேன், அடுக்கி வச்சுப்பேன். அவன் எடுத்து எடுத்து மாற்றுறது ஒரே கப்பு தான். ஆனால் எதுக்கு எக்ஸ்சேஞ்ச் பண்ணிகிட்டே இருக்கான்னு தெரியல. சரி அழுகாமல் இருக்கட்டும் அப்படின்னு நானும் ஒன்றும் சொல்லலை. நிஜமாக அந்த ஹாட் பாக்ஸை எடுத்ததுமே எனக்கு நிறைய இடம் இருந்த மாதிரி இருந்துச்சு. நம்ம கிச்சன் எவ்வளோ பெருசோ எவ்வளோ இடம் இருக்குது அது முக்கியம் கிடையாது. நம்ம வைக்கிற பொருளை ஸ்பேசியஸாக வைக்கணும். அதாவது எடுக்க வைக்க அந்த இடத்துல கேப் இருக்கணும். அதே மாதிரி ஒரு ஒரு தடவை பாத்திரம் யூஸ் பண்ணிவிட்டு எந்த இடத்துலேருந்து எடுத்தோமோ அதே இடத்துல மறுபடியும் வைக்கணும். நான் எப்போதுமே இந்த டிப்பை ஃபாலோ பண்ணுவேன். மாற்றி மாற்றி அவ்வளோ வைக்க மாட்டேன். நான் நிறையா வகையில் க்ளீனிங் வீடியோ போட்டிருக்கேன். அப்போல்லாம் எனக்கு ஒன்று ரெண்டு கமெண்ட்டாவது வந்துடும், நிறைய வெசல்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னு. இப்போ காட்டுறேன் பார்த்தீங்களா, அந்த ட்ரைப்ளை பாத்திரம், அதுக்கப்புறம் ஸ்டீலில் அடுக்கி வச்சுருக்கேன். இன்னும் ஒன்று ரெண்டு கழுவ கிடக்கு. ஸோ அதை வந்து சோறாக்க, டீ, பாலுக்கு ஸ்டீல் வச்சுப்பேன். ஆனங்காய்ச்ச கிரேவிலாம் வைக்க இந்த ட்ரைப்ளை வச்சுருப்பேன். இது ரெண்டும் யூஸ் பண்ண முடியாத பட்சத்துக்கு ரொம்ப ரொம்ப ரேராக தான் அலுமினியம் யூஸ் பண்ணுவேன். ஸோ அதனால தான் அதை பேக் சைடில் வச்சுருக்கேன். நம்ம வீடியோஸ்லாம் எடுக்கிறோம் இல்லையா, அதனால் அடிக்கடி செய்கிற மாதிரி அவசரத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த மாதிரி வெசல்ஸ்லாம் வச்சுருக்கேன். அவ்வளோதான், அதிகமாகலாம் கிடையாது. இப்போ காட்டுறேன் பாருங்கள், இது கெலாக்ஸோட ஓட்ஸ் டப்பா. இதுக்குள்ளே ஓட்ஸுமே வந்துடும், டப்பா ஃப்ரீயாக கிடைக்கும். ஓட்ஸ் எப்போதுமே நாங்கள் யூஸ் பண்ணுறது தான். இந்த டப்பாக்காகவே இந்த ஓட்ஸ் வாங்கிட்டு இருந்தேன். சரி இருக்கிற வரைக்கும் போதும், இனிமேல் இந்த மாதிரி வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரீஃபில்லில் வாங்கிட்டு இருக்கேன். இந்த பிளாஸ்டிக் டப்பா சேர்க்குறது ரொம்ப ரொம்ப கெட்ட பழக்கங்க.
இந்த இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து டப்பர் வேறு குவாலிட்டி பாக்ஸ்லாம் இருக்குது. ஆனால் கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு மாதிரி மங்கலாக ஃபேட் ஆயிடுது இல்லையா, இதை மட்டும் வெளியாக்கிடணும்னு இருக்கேன். நீங்கள் ஃப்ரீசரில் ஃப்ரிட்ஜில் வைக்கலாம். என்ன மாதிரி பாக்ஸ் யூஸ் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு கமெண்ட்டில் சஜஸ்ட் பண்ணுங்கள். அதுவும் குவாலிட்டியாக ஒர்த்தாக இருக்கணும். நான் வாங்கினதுக்கப்புறம் அதை வெளியாக்கிடலாம்னு வச்சுருக்கேன். ஒரு குட்டி பிரேக்கு. அஸ்பர் அழுக ஆரம்பிச்சிட்டான். இதுக்கப்புறம் அவனை தூங்க வச்சுட்டு மதியானத்துக்கு மேலே தான் வருவேன். க்ளீனிங்லாம் பண்ணுறேன் அப்படின்னா மோஸ்ட்லி முதல் நாளே சேர்த்து ஆணம் காய்ச்சிருவேன். அதை தான் அன்றைக்கி வச்சுப்பேன். அப்படி இல்லைன்னா காலையிலேயே முடிச்சிருவேன். சிம்பிளாக வேலையை முடிச்சிருவேன். அதுவும் குக்கிங்லேயே அதிகமாக டைம் எடுக்கக்கூடாது. அந்த மாதிரி எடுத்தோம் அப்படின்னாலே நமக்கு உடம்புல பாதி எனர்ஜி போயிடும். அதனால் க்ளீன் பண்ணுற அன்றைக்கி சமைச்சு தான் ஆகணும். சிம்பிளாக வேலையை முடிச்சிருங்க. இன்றைக்கி வந்து காலையிலே சோறு வடித்து அவரைக்காய் பொரியல் பண்ணிவிட்டு கீரை முருங்கைக்கீரை தேங்காய் பால் போட்டு அது மட்டும் லேட்டாக காய்ச்சிக்கிட்டேன். இந்த பக்கம் வந்து நல்லா வெண்டைக்காய் கத்திரிக்காயெல்லாம் நீட்ட நீட்டமாக அரிஞ்சு மசாலா கூட சாம்பார் பொடியும் போட்டு அப்படியே தேன் மாதிரின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, கொஞ்சமாக ஊற்றினா கூட போதும், அவ்வளோ சுருக்குன்னு சூப்பராக இருக்கும். இங்கே வீட்டில் யாருக்குமே அந்தளவு புளிக்குழம்புலாம் பிடிக்காது. எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்காக அப்பப்போ வச்சுப்பேன். அதுவும் எவ்வளோ கம்மியாக வச்சுருக்கேன் பாருங்கள். இது காலியாகிறதே பெரிய விஷயம். எனக்கு சாப்பிட்டா வேலையே ஓடாது. இன்றைக்கி அஸ்பர்னால இந்த குட்டி பிரேக்கு. மதியானம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஈவினிங் போல் தான் கிச்சன் வந்தேன். இப்போ நான் கை வச்சு காட்டுறேன் இந்த இடம் இருக்குது பாருங்கள். இது வந்து போன வருஷம் ரமலானில் அந்த ரமலான் இஃப்தார் சஹருக்கு தேவையான பொருள் எல்லாத்தையும் எனக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி தேடாமல் இருக்க அடுக்கி வச்சுருந்தேன். ஆனால் இப்போ அங்கே வச்சேன் அப்படின்னா அவ்வளோதான், அஸ்பர் எல்லாத்தையும் தூள் தூளாக நொறுக்கிடுவான். அதனால் இப்போ தேவையான பொருள்லாம் வைக்கிற மாதிரி ஒரு இடம் வேணும். பிள்ளை இருக்கிறதுனால இந்த உயரமான இடத்த சூஸ் பண்ணியிருக்கேன். பிளாஸ்டிக்கில் அதிகமாக காசு போடக்கூடாது, பார்க்குறதெல்லாம் தேவையில்லாமல் வாங்கக்கூடாது அப்படின்னு அவ்வளோ கண்ட்ரோலாக இருந்தோம். இந்த ஒரு பொருள் எதுக்கு வாங்கினேனே தெரியல. வாங்கின நாள்லேருந்து இப்போ வரைக்கும் யூஸ் பண்ணுறதே கிடையாது. இந்த ஒரு பொருளை பார்க்க பார்க்க தேவையா, இனிமேல் வாங்குவியா அப்படின்னு இன்னும் ஸ்ட்ராங்காக தோணுது. நான் வந்து இந்த கிளாஸ் ஐட்டம்லாம் ரொம்ப அதிகமாக வச்சுருக்க மாட்டேன். ஜூஸ் கிளாஸ் கொஞ்சம், அதுக்கப்புறம் பிளேட்டிங்லாம் வைக்கிறதுக்கு கொஞ்சம் அழகாக இருக்கிற மாதிரி வச்சுருப்பேன். அதெல்லாம் வந்து வீடியோ பர்பஸ்க்காக என்றைக்காச்சும் எடுப்பேன். அப்படி இல்லைன்னா அந்த ரமலான் டைமில் யூஸ் பண்ணுவேன். மற்ற நாளை விட அந்த ரமலான் டைமில் அதிகமாக யூஸ் பண்ணுவேன். நம்ம கைக்கு வந்து நிற்கவே நிற்காது. அதுவும் இந்த மாதிரி க்ளீன் பண்ணும் போதெல்லாம் ஏதாவது ஒரு சம்பவம் கண்டிப்பாக நடந்துடும். ஆனால் நமக்கு அதிகமாக கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி பொருள் இருக்கும் பாருங்கள். இந்த இடியாப்ப தட்டு, மூங்கில் தட்டுலாம் எப்போதுமே எக்ஸ்ட்ராவாக வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பேன். அதெல்லாம் உடனே வேணும் அப்படின்னா எனக்கு கிடைக்காது. ஸோ ஊருக்கு போகிறப்ப வாங்கி இந்த மாதிரி வச்சுக்கிறது. இந்த cutlery item, tea cup, glass இதெல்லாம் வந்து எவ்வளோ டிசைன் மாறிட்டே இருக்குது. இப்போ நான் ஃபஸ்ட்டு எடுத்தது பூ போட்ட மாதிரி ஒரு கிளாஸ் இருக்கும். அதெல்லாம் வந்து இப்போ யூஸ் பண்ணுறதே கிடையாது. ஒரு தடவை நம்ம ஒன்று வாங்கிட்டு வந்துட்டு சரி நம்மள்ட்ட இந்த மாதிரி கிளாஸ் இருக்குது நல்லா இருக்கே அப்படின்னு நினச்சா அடுத்த தடவை போய் பார்த்தா அதை விட இன்னும் சூப்பராக வந்திருக்கு கடையில். சொன்ன பார்த்தீங்களா, இந்த பக்கம் ஓப்பன் பண்ணும்போதே இதை உடச்சிட்டேன். இது வந்து செராமிக்கு ஜாமான். இதில் வந்து ஒரு செட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வச்சுருப்பேன் நான். இது இந்த ஓரத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஷைனிங்காக கோல்டன் கலர் கொடுத்த மாதிரி இருக்கும். உள்ளேருந்து வெளியில் எடுத்து வைக்கலான்னு எடுத்தேன், அதை அப்படியே நழுவி கீழே விழுந்துருச்சு.
இது உடஞ்சோன்னு தான் நினச்சேன், எப்போ பார்த்தாலும் க்ளீன் பண்ணும்போது எதையாவது ஒன்று போட்டு உடச்சிட்டே இருக்குமே அப்படின்னு. ஆனால் இது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா இது அவ்வளோவா சீக்கிரம் கிடைக்காது இங்கெல்லாம். இந்த இருக்குது பாருங்கள், இந்த மாதிரி இதுக்கு மேலே இருந்தது தான். அதை எடுக்கும் போது அப்படியே நழுவி கீழே விழுந்துருச்சு. சரி, அது நமக்குன்னு இல்லை, போட்டுடலாம். அதே மாதிரி ஒரு கிளாஸில் ஜக்கு யூஸ் பண்ணிகிட்ருப்பேன். இந்த இருக்குது பார்த்தீங்களா மூடி, அது வந்து கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி அஸ்பர் தான் கீழே போட்டு உடச்சிட்டான். அது இப்போ அதே மாதிரி மறுபடியும் ஆர்டர் பண்ணியிருக்கேன். கைக்கு வந்துருச்சு. நான் ஷார்ட்ஸில் இல்லைன்னா ஏதாவது லாங் வீடியோவில் அடுத்து ஓப்பன் பண்ணி காட்டுறேன். எல்லாத்தையும் வெளியில் எடுத்து தூசி மாதிரி அந்த மண் மாதிரி ஒட்டியிருக்கும். அது கபோர்டு உள்ளே இருந்தாலுமே அந்த மாதிரி இருக்கும். நல்லா ஒரு காஞ்ச துணி வச்சு ஃபுல்லாக தொடச்சிட்டு அதுக்கப்புறம் உள்ளே அடுக்கி வச்சுட்டேன். அது உடஞ்சி போனது ஒன்று. இன்னொன்று வேறு என்னெல்லாம் இப்போதைக்கு எடுத்து வைக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கும்போது ஒரு கன்ஃபியூஷன் வந்துருச்சு. எப்போதுமே க்ளீனிங்லாம் பண்ணுறேன் அப்படின்னா பக்காவாக வேலையை முடிச்சுட்டு தான் கடைசியாக ரிலாக்ஸாக உட்காந்து ஒரு சூடாக டீயோ காஃபியோ குடிப்பேன். அதுவும் சும்மா இல்லை, நான் பண்ண இடத்தெல்லாம் பார்த்து ரசிச்சுக்கிட்டே குடிச்சிட்ருப்பேன். இப்போ வந்து இடையிலேயே என்னமோ தெரியல, டீ குடிக்கணும் போல் இருந்துச்சு. அதனால் சூடாக ஸ்ட்ராங்காக ஒரு டீ போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து வேலை செஞ்சால் கொஞ்சம் ஆக்டிவாக இருந்துச்சு. இது வந்து தெர்மோகோல் தான். தெர்மோகோலுக்கு மேலே ஒரு ஸ்டிக்கர் மாதிரி ஒட்டியிருப்பேன். ஏற்கனவே ஒட்டியிருந்தது பழசாக இருந்துச்சா, அதை பிரிச்சுட்டு இந்த ஸ்டிக்கர் இருந்துச்சு பேலன்ஸு, அதை கொஞ்சம் ஒட்டிட்டு அந்த ஸ்டிக்கருக்கு பேக் சைடில் ஒரு பேப்பர் பிரிப்போம் பாருங்கள், அதை அந்த தெர்மோகோலோட பேக் சைடுக்கு ஒட்டிட்டேன். ஏன்னா அந்த இடத்துல போட்டிருக்கிற தட்டு வந்து ரொம்ப சின்னதாக இருக்கும். அந்த பிளாஸ்டிக்கில் போட்டிருக்கேன் இல்லையா, அதில் கம்மியான பொருள் தான் வைக்கலாம். இந்த மாதிரி மேலே வைக்கும்போது நிறைய பொருள் வைக்க முடியுது. இதை தான் நான் சொன்னது, வெர்டிக்கல் ஸ்பேஸை நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்னு. ஏன்னா இப்போ ரைட் சைடில் கிரைண்டர் இருக்குது, அந்த கிரைண்டருக்கு மேலே நான் எதுவும் வைக்க முடியாது. இந்த லெஃப்ட் சைடை வேண்டால் நான் யூஸ் பண்ணிக்கலாங்கிறதுக்காக இந்த ஒரு தட்டு போட்டு வச்சுருக்கேன். இந்த பிளாஸ்டிக் ரேக்கில் கீழே வந்து பிள்ளைங்களுக்கு தேவையான லஞ்ச் பாக்ஸ்லாம் வச்சுருப்பேன் ஈஸியாக எடுக்கிறதுக்கு. அதுக்கு மேலே வந்து இந்த தட்டில் சாண்ட்விச் மேக்கர், அப்புறம் என்னுடைய செல்ஃப் கேர் க்ரீமு ப்ராடக்ட்டு என்னெல்லாம் வச்சுருந்தேன்னா அது எல்லாத்தையும் இப்போதைக்கு எடுத்து வெளியாக்கிட்டு, இது என்னோடய ஹேபிட், இந்த மாதிரி நோம்பு டைமில் அதிகமாக யூஸ் பண்ணுற பொருள் எல்லாத்தையும் இப்படி முன்னாடியே எடுத்து வச்சுருவேன். அதில் இந்த ஃபுட் ப்ராசஸர் அதிகமாக யூஸ் பண்ணுவேன், ஜூஸ் போட, காய்கறி கட் பண்ணலாம். ஆனால் இதை பார்க்கும்போது இப்போ ஒன்று தான் ஞாபகம் வருது, நான் ஃபுல் லாங் வீடியோ ரிவ்யூ எல்லாமே கொடுத்து அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோக்கு கீழே திடீர்னு கமெண்ட்ஸ் வந்துகிட்டே இருக்குது. இப்போ என்ன திடீர்னு கமெண்ட்டாக வருதுன்னு பார்த்தா ஒரு சிஸ்டர் போட்டிருக்காங்க, கடையில் உங்கள் வீடியோ தான் சிஸ்டர் டெமோக்கு போட்டு காட்டுறாங்க, நேற்று வாங்க போயிருந்தோம் அப்படின்னு. அட பாவிங்களா, சொல்லாமல் கொள்ளாமல் நம்ம வீடியோவை எப்படிலாம் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு நினப்பேன். அதனால் இந்த ப்ராசஸர் பார்க்கும்போதெல்லாம் எனக்கு அந்த ஞாபகம் வந்துடும். இன்னும் வந்து இஃப்தார் டைமில் அந்த கஞ்சி குடிக்கிற கப்பு, இன்னும் பவுல்லாம் இருக்குது, அதெல்லாம் வந்து யூஸ் பண்ணும்போது அப்பப்போ எடுத்து வச்சுக்கலாம். இப்போதைக்கு வந்து இந்த ப்ராசஸர், பிளேட்டு, கடல் பாசி ஊற்றி வைக்கிற அந்த கிளாஸுன்னு வச்சு இடத்த பிடிச்சி வச்சுருக்கேன். இல்லைனா அந்த நேரத்தில் கப்பு எங்கே, சம்சா, ஸ்பூன்லாம் எங்கேன்னு தேடிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அது நமக்கு செட் ஆகாது. இந்த ட்ராயரில் இருந்து தேவையில்லாத பொருள்லாம் எடுத்துகிட்டு சாண்ட்விச் மேக்கர், எலக்ட்ரிக் பீட்டர் இதெல்லாம் வச்சுட்டேன். இதெல்லாம் கரெக்டாக இருக்குது, இனிமேல் இங்கேயே இருக்கட்டும் அப்படின்னு வச்சுருக்கேன். அப்புறம் இந்த ஒன்று இருக்குது பாருங்களேன், இதை வந்து நீங்கள் என்ன சொல்வீங்க? நாங்கள் வந்து சம்சா அப்படின்னு சொல்லுவோம். நான் ஒரு வீடியோவில் வந்து ஒரு சம்சா போட்டிருந்தேன் அப்படின்னு சொன்னதும் சம்சானா என்ன பொருள் சிஸ்டர், எங்கே போட்டிருக்கீங்க அப்படின்னு ஒரு கமெண்ட் வந்துருந்துச்சு. இல்லைம்மா, நான் யூஸ் பண்ண அந்த ஸ்பூன் மாதிரி ஒன்று இருக்குது பாருங்கள், அதை தான் சம்சா அப்படின்னு சொன்னேன், நாங்கள் அப்படி சொல்லுவோம் அப்படின்னு ரிப்ளை பண்ணியிருந்தேன். ஸோ நீங்களாம் என்ன பேர் சொல்லுவீங்க, அதுக்கு வேறு பேர் எதுவும் இருக்கா அப்படின்னு சொல்லுங்கள். எனக்கு அந்த மாதிரி கேட்கும் போது தான் தெரியும் நம்ம என்ன தப்பாக சொல்கிறோமா அப்படின்னு. ஆனால் அந்த சாண்ட்விச் மேக்கர்லாம் கரெக்டாக இருந்துச்சு, இதுக்குன்னே அளவெடுத்து செஞ்ச மாதிரி. சரி இனிமேல் இங்கேயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இது ரெண்டையுமே அடுக்கி வச்சுட்டேன். நான் அடுக்கி வைக்கிறதெல்லாம் உங்களுக்கு காட்டலை, ஜஸ்ட்டு என்ன வச்சுருக்கேன்னு மட்டும் சொல்லியிருக்கேன். அப்புறம் இந்த கண்டெய்னர் பாக்ஸ் இருக்குது இல்லையா, இதுக்கு மேலே வெள்ளை கலரில் இருக்கிறதுனால அடிக்கடி அழுக்காயிட்டே இருக்கும், தூசி இருந்துகிட்டே இருக்கும். நான் அவ்வளோ க்ளீன் பண்ணி வச்சுட்டே இருப்பேன். எனக்கு இது அழுக்காக இருந்தாலே கண்ணை உருட்டிகிட்டே இருக்கும். இது என்னடா இவ்வளோ சீக்கிரம், அதுவும் அடுப்புக்கு பக்கத்தில் இருக்கா, பிசு பிசுன்னு வேறு ஆகிட்டே இருக்கும். இவ்வளோ நாளாக நமக்கு ஏன் இது தோணாமல் போச்சு அப்படின்னு தான் எனக்கு அந்த நிமிஷம் இருந்துச்சு. இந்த இடத்துல அந்த ஸ்டிக்கரை ஒட்டலாமே, நாலு வருஷமாக இந்த கண்டெய்னர் பாக்ஸும் வச்சுருக்கேன், நாலு வருஷமாக இந்த மாதிரி ஸ்டிக்கரும் கிச்சனுக்கு ஒட்டிகிட்ருக்கேன். ஆனால் ஒரு தடவை கூட எனக்கு தோணதே இல்லை. இது சின்ன விஷயந்தான், ஆனால் அந்த டைமில் தோணும் போது எனக்கு ரொம்ப பெருசாக தெரிஞ்சிச்சு. இது ஒரு சின்ன பிட்டு வந்து மிச்சம் இருந்துச்சு. சரி இதை ஒட்டலாமேன்னு பிரித்து ஒட்டுறேன், இது ஒட்டவே இல்லை. அதோட அந்த கம் வந்து போயிடுச்சு போல். என்கிட்ட ஒரு ரோல் ஸ்டிக்கரே இருந்துச்சு, அதனால தான் அந்த தெர்மோகோலுக்கும் ஒட்டியிருந்தேன். சரி இது ஆகாது போல், ஒட்ட மாட்டேங்குது அப்படின்னு இதை எடுத்துகிட்டு அப்புறம் அந்த ரோல்லேருந்தே வெட்டி மறுபடியும் அளந்து எடுத்து ஒட்டிட்டேன். இதுக்கு கீழே மற்ற ட்ராயர்லாம் இருக்குது இல்லையா, மொத்தம் நாலு இருக்கும். அந்த ட்ராயருக்கு கூட உள்ளே இந்த மாதிரி ஒட்டலாம் தான் நல்லாயிருக்கும். ஆனால் ட்ராயர் வந்து வெளியில் கலட்டி எடுத்தால் மட்டும்தான் ஒட்டுறதுக்கு வசதியாக இருக்கும். ஆனால் இந்த ட்ராயர் டைப்புக்கு வந்து நம்ம அப்படியே ட்ராயரை கலட்ட முடியாது. அந்த மேலே எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா கலட்டி ரீஅசம்பிள் பண்ணால் தான் ட்ராயர் எடுக்க முடியும். எனக்கு வேறு ஒரு பயம், நாலு வருஷம் ஆச்சு கிட்டத்தட்ட, நம்ம அப்பப்போ க்ளீன் பண்ணிட்டு தான் இருக்கேன். இப்போ ரீஅசம்பிள் பண்ணி ஏதாவது கிராக் ஆச்சுன்னா என்ன பண்ணுறது? சரி வேணாம், ஏதாவது ஷீட்டோ பேப்பரோ அந்த மாதிரி உள்ளே போட்டுக்கலாம் அப்படின்னு வச்சுட்டேன். ஒரு ஒரு தடவை இதில் அழுக்காகும் போது பிசு பிசுப்பாகும் போது துடைக்கவே அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். இவ்வளோ நாளாக நமக்கு ஏன்டா இந்த ஸ்டிக்கர் ஒட்டுற ஐடியா தோணவே இல்லை அப்படின்னு தான் இருந்துச்சு. இன்றைக்கி எவ்வளோ வேலை பார்த்துருப்பேன் நான், இருந்தாலும் இந்த ஒரு சின்ன வேலை எனக்கு அவ்வளோ சாட்டிஸ்ஃபேக்ஷன் கொடுத்துருச்சு. நான் திரும்ப திரும்ப வந்து பார்த்து ரசித்ததும் இந்த இடத்த தான். இப்போ இந்த பிரித்த ஸ்டிக்கரோட பேக் சைடில் அந்த பேப்பர் வருது பாருங்கள், இதை கீழ்ப்பக்கம் ஒரு ட்ராயருக்கு கூட தட்டுக்கு போடலாம். அந்த பேப்பர் பட்டர் பேப்பர் மாதிரி நல்லா ஸ்ட்ராங்காக நல்லாயிருக்கும். எண்ணெய் பாட்டிலுக்கு கூட போட்டு வைக்கலாம். கடைசியில் லோ எனர்ஜி ஆகி பண்ணலாமா வேணாமா நாளைக்கு பார்த்துக்கலாமான்னு யோசித்தது இந்த வேலையை தான். கவுண்டர் டாப் கவுண்டர் டாப்பும் ஸ்டவ்வும் சரி நம்ம டெய்லி யூஸ் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணிட்டு தான் இருப்போம், தொடச்சி வைப்போம். ஆனால் வந்து தண்ணி ஊற்றி ஃபுல்லாக கழுவ மாட்டோம் இல்லையா, அது பண்ணால் மட்டும்தான் எனக்கு க்ளீனிங் வந்து ஃபினிஷ் ஆன மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கும். என்னால் முடிஞ்ச வரைக்கும் சவரு, கவுண்டர் டாப்பு, ஸ்டவ் எல்லாத்தையும் சர்ஃபு போட்டு தண்ணி ஊற்றி நல்லா க்ளீன் பண்ணிட்டேன். அந்த டைமில் ஃபோனுக்கும் சரி எனக்கும் சரி சார்ஜ் ரொம்ப கம்மியாயிருச்சா, அதனால் கிளிப்ஸு மட்டும் தான் ஆட் பண்ணியிருக்கேன், டீட்டெயிலாக காட்டலை. என்னை பார்க்குறவங்களுக்கு தெரியும் எனக்கு ஒரு யூனிவர்சல் பழக்கம் இருக்குது.
அதாவது க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நாலஞ்சு ரவுண்டு கட்டி அந்த இடத்த பூரா நின்று பார்த்து ரசிச்சுட்டே இருப்பேன். நாலஞ்சு பேர்ட்ட சொல்லிகிட்டே இருப்பேன், நான் க்ளீன் பண்ணேன் க்ளீன் பண்ணேன் இந்த வேலையெல்லாம் முடிச்சிட்டேன் அப்படின்னு. அப்போ தான் மனசுக்கு திருப்தியாக இருக்கும். நான் இப்படி சொன்னதுக்கப்புறம் நிறைய பேர் க்ளீனிங் வீடியோவில் நாங்களும் அப்படி தான், நானும் இதே மாதிரி தான் அப்படின்லாம் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. க்ளீனிங் மட்டும் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு விட்டுட்டா அது அடுத்த அடுத்த நாள்னு போயிட்டே இருக்கும். ஏன் இன்றைக்கே செய்யக்கூடாதுன்னு நினச்சா மட்டும்தான் ஆரம்பிக்க முடியும். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக மோட்டிவேஷனாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணி எனக்கு சொல்லுங்கள். இல்லைனா உங்களுக்கு பிடிச்ச கலரில் நிறைய ஹார்ட்டை கொடுங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தவங்களுக்கு thank you.